நேற்றைய தினம் தவெக கட்சியோட மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் ரேம்ப் வாக்கில் நடந்து போகும்போது எந்த ஒரு மீடியாவும் காட்டாத ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்திருக்கு. அதுக்கான வீடியோவும் இப்போ சமூக வலைதளத்தில் வெளியாகி நம்ம எல்லாரையுமே பதற வச்சிருக்கு. நேற்றைய தினம் 2.0 அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக கட்சியோட இரண்டாவது மாநில மாநாடு வந்துட்டு நேற்றைய தினம் மதுரையில மிக பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. மேடையில விஜய் அவர்கள் பேசின ஒவ்வொரு விஷயங்களும் ஆளுங்கட்சியில இருக்கிறவங்கல இருந்து எதிர்கட்சி வரையும் எல்லாரையுமே ஆடி போக வச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, நேற்றைய தினம் மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் நடந்து போய் தொண்டர்களை சந்திக்க 200 மீட்டருக்கு ரேம்ப் வாக் போடப்பட்டு இருந்தது. இதுல விஜய் அவர்கள் தொண்டர்களையும் ரசிகர்களையும் சந்திக்க போகும்போது விஜயை பார்க்கறதுக்காக தொண்டர்கள் எல்லாரும் தடுப்பு வேலியில ஏறி நிற்கும் போது தடுப்பு வேலிகள் முழுவதும் சரிஞ்சு ஆண்கள் பெண்கள்னு அந்த வரிசையில இருந்த எல்லாருமே கீழே விழுந்ததோட அங்க ஏறி நின்றவர்களுக்கு மட்டும் இல்லாம கீழே நின்றவர்களுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதற்கான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லாரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் நடந்த இந்த மாநாட்டில் 18 வயதுடைய ஒரு இளைஞரும் இறந்து போயிருக்காரு. நீலகிரியை சேர்ந்த ரோஷன் அப்படிங்கிற ஒரு 18 வயது இளைஞர் வந்துட்டு மாநாட்டு கூட்ட நெரிசல்ல சிக்கி அவருக்கு கடுமையான மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு முதல் உதவி செஞ்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட நிலையில அவர் ஏற்கனவே இறந்துட்டதா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தவெக கட்சி சார்பா மாநாட்டில் கலந்துக்கிறவங்களுக்கு பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருந்தோம். தடுப்பு வேலிகள்ல ஏறி நிக்கிறதுல இருந்து மரங்கள்ல ஏறி நிக்கிறது வரையும் பல தொண்டர்கள் விஜயை பாக்குறதுக்காகவே தங்களுடைய உயிரை பணயம் வச்சு இது மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கான வீடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி நம்ம எல்லாரையுமே பதற வச்சிருக்கு. வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கிற இந்த மாநாட்டு பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத பத்தி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.